மங்கலான மலைகளில் வானவில்கள் பூமியை முத்தமிடும் இடத்தில் ஆர்வமுள்ள பயணி ஜாரா ஒரு பிரகாசமான வானவில் பாலத்தை கண்டுபிடிக்கிறாள். இது மின்னும் வானவில்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஜாரா பாலத்தில் பிரகாசமான உருவம் தோன்றியது. ஒளி கம்பத்துடன் காவலன் அமைதியான ஆணையுடன் இருந்தான். பாலத்தின் காவலன் ஜாராவுக்கு புதிர் சவால் விடுத்தான். அவளது புத்திசாலித்தனம் மற்றும் அறிவை சோதிக்க. வானவில் பாலத்தை கடக்க தகுதியானவர்கள் மட்டுமே முடியும். துணிச்சலும் புத்திசாலித்தனமும் கொண்டு ஜாரா அந்த புதிரை தீர்த்தாள். இதனால் அவளுக்கு பாலத்தை கடக்க உரிமை கிடைத்தது. ஜாரா முன்னேறும்போது வானவில் மேலும் பிரகாசமாக மின்னியது. ஜாரா அதிசயங்களால் நிரம்பிய ஒரு உலகத்தை கண்டுபிடித்தாள். அங்கு வானம் ஆரோராக்களுடன் ஆடுகிறது மற்றும் ஒவ்வொரு அடியிலும் புதிய அதிசயங்கள் வெளிப்படுகிறது. ஜாரா தனது தகுதியை காட்டினாள். துணிச்சலும் புத்திசாலித்தனமும் அழகுக்கு வழிகளை திறந்தாள். அவள் தனது கதையை பகிர்ந்து மற்றவர்களை தங்கள் சொந்த பயணங்களை தேட ஊக்குவிக்க உறுதியாக இருக்கிறாள். சவால்கள் எங்கள் துணிச்சலையும் மட்டுமல்ல, எங்கள் அறிவையும் சோதிக்கின்றன. அவற்றை அணைத்துக் கொள்ளுங்கள், ஏனெனில் அவை அற்புதமான கண்டுபிடிப்புகளுக்கு வழிகாட்டுகின்றன.